முளைக்கீரையோட மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டா பசியின்மை பிரச்சனை நீங்கி நல்ல பசி உண்டாகும். பசியின்மை பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வழிமுறை செய்து பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். முளைக்கீரையில எண்பது சதவிகிதம் நீர்ச்சத்து உள்ளது. இது தவிர நார்ச்சத்து, மாவுச்சத்து காணப்படுது. இதனால உடல் நல்லா வலுவடையும். வளரும் குழந்தைகளுக்கு இந்த கீரையை தொடர்ந்து கொடுத்தா நல்ல உடல் வளர்ச்சி உண்டாகும். முளைக்கீரை வயிற்றுப்புண் ஆற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. இது கண் பார்வையை நல்ல கூர்மையாக்கக்கூடியது. இந்த கீரையில கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. முளைக்கீரையில இரும்பு சத்து அதிகம் நிரம்பி காணப்படுது. அது மட்டும் இல்லாம இதுல தாமிர சத்துக்களும் அதிகம் காணப்படுது. இது நம்ம உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்தை சுத்தம் செய்வதோட மூளை வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவுது. அதனால இந்த கீரையை வளரும் பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதிகம் கொடுப்பது நல்லது. சீதோஷ்ண மாற்றங்கள், கிருமி தொற்று போன்ற காரணங்களால காய்ச்சல் ஏற்படும் பொழுது இந்த முளைக்கீரையோட ஜீரகத்தை நெய்யில வறுத்து சேர்த்து சில மிளகாய் வற்றல் கிள்ளி போட்டு தண்ணீர் ஊற்றி அவித்து இந்த சாற்றை வடித்து சாப்பாட்டுல கலந்து சாப்பிட்டா எல்லா வகையான காய்ச்சலும் குணமாகும். காரமான உணவுகள் அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு, அடிக்கடி உணவு சாப்பிடாம இருப்பவர்களுக்கு வயிறு மற்றும் குடல்கள்ல புண்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இப்படி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த பிரச்சனைகள் தீர முளைக்கீரையோட சிறுபருப்பு சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் வயிறு மற்றும் குடல்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்கள் விரைவில் ஆறும். பெண்கள் எப்பொழுதுமே முகம் அழகாக இருக்க வேண்டும் என விரும்புவாங்க. பெண்கள் முகம் பொலிவாக மாறுவதற்கு முளைக்கீரை சாற்றுல முந்திரி பருப்பு, மஞ்சள் சேர்த்து அரைத்து முகத்தில் அடிக்கடி தடவி வந்தா முகப்பரு, தேமல் இதெல்லாம் மறைந்து முகப்பொலிவு ஏற்படும். தோல் வியாதி ஏற்படும் பொழுது அது மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்கள் ஏற்பட்டவங்க முளைக்கீரையை சாப்பிடும் பொழுது இந்த தோல் நோய்கள் குணமாக தொடங்கும். மேலும் தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையை போக்கி தோலுக்கு நல்ல ஈரப்பதத்தையும் பளபளப்பான தன்மையையும் கொடுக்குது. முளைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின்களும் தாது பொருட்களும் போதிய அளவில் கிடைக்கும். பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த முளைக்கீரையை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு அதோட எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.